காவி வேஷ்டி அணிவதில் முக்கிய காரணம் என்ன? நீங்கள் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி இல்லை அப்படின்னு சொன்னால் கூட காவி வேட்டியை கட்டி நிற்பான். பொண்டாட்டி இல்லை அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஐயப்பங்களுக்கு போகிறவன் பெரும்பாலும் காவி வேஷ்டி கட்டியிருப்பான். முருகன் கோயில் எந்த கோயிலுக்கு போகிறவனாலும் இந்துக்களில் காவி வேஷ்டி அதிகமாக கட்டியிருப்பான். இந்த காவி வேஷ்டி கட்டுவதின் மகிமை என்ன எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணம், மூன்று முக்கியமான குணங்கள் மனிதனுக்கு இருக்கின்றன என்று நான் சொல்லியிருக்கிறேன். ராஜச குணத்திற்கான முயற்சி செம்மை நிறம், அதனுடைய நிறம் காவி. அதாவது முயற்சி, இறைவனை அடைவதற்கான முயற்சியை தொடர்கிறான். இதுதான் உண்மையான அர்த்தம். காவி வேஷ்டி கட்டினவெல்லாம் சாமியாரும் இல்லை, உண்மையான பக்திமானும் கிடையாது. இறைவனை அடைவதற்கு முயற்சி செய்கிறான். இதுதான் உண்மையான விளக்கம்.